பஞ்சமி ஐந்தாம் நாள் அன்று வழிபடும் தெய்வமான ஸ்கந்தமாதா, ஸ்கந்த கடவுளின் அதாவது கார்த்திகேயரின் தாய் ஆவார். ஒரு ஆபத்தை எதிர்கொள்ளும் போது ஒரு தாயின் வலிமையை குறிக்கிறது. அவள் ஒரு கொடூரமான சிங்கத்தின் மீது சவாரி செய்வது போலவும், நான்கு கைகள் வைத்திருப்பதாகவும், மூன்று கண்கள் உடையவள் ஆகவும், அவளது கைகளில் ஒன்று பயத்தை போக்கும் அபயமுத்ரா சைகையை காட்டுகிறாள். தனது குழந்தை மகன் ஸ்கந்தனை அவள் மடியில் வைத்திருக்கிறாள். மற்றொன்று அவளுடைய மீதமுள்ள இரண்டு கீழ் கைகள் பொதுவாக தாமரை மலர்களை பிடித்தபடி அதற்கு அவள் மிகவும் ஒளி நிறைந்தவள் என்றும் தாமரை மலரில் தனது மகனை மடியில் வைத்துக் கொண்டு சித்தரிக்கப்பட்டுள்ள அவர் பத்மாசனா தேவி என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபுராணத்தின்படி ஒரு காலத்தில் தாரகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் சொர்க்கத்தில் தேவர்களை அடிக்கடி தொந்தரவு செய்வான். கடுமையான தவம் செய்து படைப்பாளரான பிரம்மாவை திருப்திப்படுத்தியதன் மூலம் சிவனின் மகனைத் தவிர வேறு யாராலும் தன்னை கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றான். இந்த நேரத்தில் சிவன் தனது முதல் மனைவி சதி தன்னை தானே தீக்குளித்ததால் துக்கத்தில் இருந்தார். அவர் ஒரு யோகியாக மாறி மலைகளுக்கு சென்று கடுமையான தவங்களை மேற்கொண்டு தியானத்தில் மூழ்கியிருந்தார். சிவபெருமான் மீண்டும் ஒரு இல்லற தலைவராக பொறுப்பேற்க மாட்டார் என்று தோன்றியதால் இந்த வரம் தாரகாசுரனை வெல்ல முடியாததாக மாற்றியது. எனவே அவர் பயமின்றி தேவர்களை தாக்கினார். சொர்க்கத்தில் பெரும் அழிவை ஏற்படுத்தினார். இருப்பினும் தனது ஆழ்ந்த பக்தியாலும் உறுதியான தவத்தாலும் பார்வதி சிவனை மகிழ்வித்து அவரது துறவரத்திலிருந்து வெளியே வர அவரை சமாதானப்படுத்தினார். பின்னர் அவர்கள் ஒருவரையொருவர் திருமணம் செய்து கொண்டனர். கார்த்திகேயர் பிறந்தார். அவர் அசுரர்களுடன் போருக்குச் சென்று தாரகாசுரனை கொன்ற தேவர்களின் படையின் தளபதியானார். இவ்வாறு ஸ்கந்த பகவான் அல்லது கார்த்திகேயர் சொர்க்கத்தை மிகுந்த வேதனையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுவித்தார். அத்தகைய வீரமிக்க மகனின் தாயாக இருந்ததால் பார்வதி ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்பட்டார். ஸ்கந்தனின் தாய். தனது தாய்வழி அன்பு, தூய்மை மற்றும் கருணைக்கு பெயர் பெற்ற தேவி ஸ்கந்தமாதா தனது பக்தர்களுக்கு ஞானம், செழிப்பு மற்றும் எதிர்மறையிலிருந்து பாதுகாப்பை வழங்குகிறார். ஐந்தாவது நவராத்திரியில் ஸ்கந்தமாதா தேவியை வழிபடுவது தடைகளை நீக்கி, மனதை அமைதிப்படுத்தி, பக்தர்களை முக்தியை நோக்கி வழிநடத்தும் என்று நம்பப்படுகிறது.